Irrespective of political parties, அவங்களுக்கு பிடிக்காத ஊடகங்களை அவங்க வந்து இப்படிதான் நடத்துவாங்க.
இப்படிதான் நடத்துவாங்க
மக்களுடைய விருப்பம் இருக்கு.
சார். அப்போ நீங்க திமுகவோட நெருங்கி போக சூழல் வரும்ல சார்?
நான் எதுக்கு இங்க நெருங்க எதுக்கு நெருங்கி போகணும்? Already if you had given ஒரு ஃபென்டாஸ்டிக் கவர்மெண்ட், ஒரு கொம்பனாலும் உண்மையிலே குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நீங்க எதுக்கு கூட்டணி?
மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ன்ற மாதிரி சொல்றாரு சார். இப்போ குற்றச்சாட்டுகள் அவரை சென்று சேரலன்னு எடுத்துக்கலாமா, இல்ல என்னுடைய ஆட்சியை யாரும் குறை சொல்லக்கூடாதுன்ற ஒரு அஜெண்டா வச்சிருக்காங்க?
என்னுடைய ஆட்சி நல்லா இல்லைன்னு அவர் எப்படி சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
எல்லாரும் ஒரு பக்கம்
யாரெல்லாம்?
திமுக காரங்களாம் அப்படின்னு வச்சுக்கோங்க சார்.
இல்லைங்க, திமுக இல்ல இல்ல அது ரொம்ப ஆழமா நீங்க பாத்தீங்கன்னா bjp தவிர மற்ற எல்லா கட்சிகளும் ஓரணியில் வாங்க.
மக்கள் பேசு பொருளாக சார். எல்லா ஊடகங்களுமே கூடக்கூடிய கூட்டங்களே இது சாதாரண கூட்டம் இல்ல, திமுக அஞ்சுகிறதுன்ற மாதிரியான செட் பண்றாங்க சார்.
அது உண்மைதாங்க, அது உண்மைதான்.
இதுல
ஆஹா, என்னடா கூட்டம் நிறைய கூடுது அப்படின்னு சொல்லிட்டு தான் டமால்னு ஒரு அஸ்திரத்தை இறக்கி விட்டாங்க. அதுதான் உங்களுடன் ஸ்டாலின். ஆ காஃபிலாம் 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 கொடுத்தேன் சார் அப்படின்னா, காஃபிலாம் கொடுப்பேன்னு தெரிஞ்சா நானே வந்திருப்பேனுங்க அவங்களாம் சொல்லி வந்து அதை அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட்
அதாவது அவங்க டவுன் டு எர்த்தா அவங்க போறாங்க அப்படின்ற மாதிரி
நான் போறேங்கன்ட்டு. ஆனா அது டேக் ஆஃப் ஆகல. மக்கள் தெரியுமே கிளீனா, மக்கள் வந்து மிகப்பெரிய புத்திசாலிங்க. நீங்க நினைக்கிறீங்க அவங்க வந்து மக்கள் வந்து முட்டாள்கள்னு, மக்களை விட புத்திசாலிகள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. பட் இருபத்தி ஆறு என்பது தேர்தல் இதற்கு முன்பு நடந்த தேர்தலை விட மிக வேறுபாடானது, வித்தியாசமானது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, naam tamilar கூட்டணி, naam tamilar, அதுக்கடுத்து vijay, இந்த நான்கு ஃபோர் ஃப்ரண்ட் ரைட்டுங்களா? Annamalai இந்த மீடியா ஊடகங்களையும் அவர் பண்ண பாலிடிக்ஸையும் யாரு பண்ணியிருந்துருக்கணும்?
ADMK.
ADMK பண்ணியிருந்துருக்கணும். அவங்க பண்ணவே இல்லை. இப்பதானங்க எடப்பாடி வராரு. அவர் வந்து அவர்கள் அதிமுக கூட்டு பாஜக கூட்டணியை விட திமுக பாஜக கூட்டணி தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. ஆனா அது மறைமுகமா இருக்குது. ஓகே, இப்ப எனக்கே ஒரு சந்தேகங்க.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் REDPIX FELIX Gerald இருக்கிறார். பேசலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை பார்க்கறது பேட்டி எடுக்கிறது மகிழ்ச்சி. முதல்ல கடந்த ஆண்டு அந்த வீடியோக்கு அப்புறம் உங்களுக்கு காம்ப்ரமைஸ் ஆஃபர்ஸ் ஏதாவது வந்ததா சார்?
ஐயோ, ரொம்ப சந்தோஷங்க.
வெளியில சொல்ல முடியுமா அதையா?
இல்லைங்க, அது எல்லா காலகட்டத்திலையும் எல்லா சேனலுக்கும் வருங்க. அது வராமல் எப்படி இருக்கும்? இப்போ வந்து நான் சேனல் ஆரம்பிச்சு இது நடக்க போகிறது நான்காவது எலெக்ஷன், மூன்றாவது எலெக்ஷன் நினைக்கிறேன். அதாவது நான் சொல்றது அசம்பிளி எலெக்ஷன் மட்டுமே மூணு. இப்போ ஒவ்வொரு வாட்டியும் தானே வந்திருப்பாங்க. இந்த வாட்டி கூட தான் வந்தாங்க. I said no. யார் வந்து கேட்பாங்க? நண்பர்கள் தானே கேட்பாங்க. நண்பர்கள்ட்ட பிளண்டா நோ சொல்ல முடியாது. அவங்க இல்லைங்க நான் யோசிச்சு சொல்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லும்போது அடுத்த வாட்டி இல்லைங்க கால் பண்ணுங்க, இல்லைங்க இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அப்படிதான் நம்ம இது இது தம்பட்டம் அடிச்சுக்கலாம் சொல்ல முடியாது. எல்லா வராம எப்படி இருக்கும்னு கேட்குறேன்.
சார், இப்போ அடுத்து ஒருவேளை ADMK ஆட்சி வருதுன்னு வச்சுங்களேன், அப்போ dmk ஆப்வியஸ்லி ஆப்போசிட்டா இருக்கு அப்படின்னா நீங்க ADMK ஆளும் அரசுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கிறீங்க, விமர்சனங்களை வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, விமர்சனங்கள் கருத்துக்களை சொல்றீங்கன்னா சார், அப்போ நீங்க திமுகவோட நெருங்கி போக சூழல் வரும்ல சார்?
எதிரான கருத்துக்கள் அவர்கள் அவங்க என்ன they are doing, மக்களுடைய விருப்பம் இருக்கு. நான் எதுக்கு இங்க நெருங்க எதுக்கு நெருங்கி போகணும்? திமுக ஒரு அரசியல் கட்சிங்க, மக்கள் வந்து வேற இல்லையா?
சார், எதிர்கட்சி அரசுக்கு எதிரான கருத்துக்களை நீங்களும் சொல்றீங்க, அது அவங்களுக்கு சாதகமா இருக்கு.
ஏங்க இல்லை, இப்போ இப்போ நீங்க சொல்லுங்க, நம்ம இந்த ஏன்னா திருப்பி திருப்பி இதான் நடக்குது, இந்த போராட்டத்தை தான் நம்ம சொல்ல முடியும். இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் இருக்குல்ல, இது எதைக்கு எதை எதிர்த்தா நடக்குது அப்படின்னா, ஒரு மூன்று மண்டலத்தையோ இரண்டு மண்டலத்தையோ தனியார் மயப்படுத்துறாங்க, அதற்கு எதிரான போராட்டம். இப்ப இந்த போராட்டத்தை ADMK வந்து பாருங்கள் திமுக அப்படின்னு சொல்லுது, இப்ப ரெண்டு மண்டலத்தை வந்து தனியார் மயப்படுத்துறாங்க, இதெல்லாம் ரொம்ப அநியாயம். அன்னைக்கே வந்து முதல்வர் நான் வந்தால் எல்லாருக்கும் நிரந்தரமா வேலை வாய்ப்பு பண்ணி கொடுப்பேன்னு சொல்றாரு, இது அநியாயம் அப்படின்னு சொல்றது ஒரு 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 டைப்பு. ஏங்க பத்து மண்டலத்துல நீங்க தாங்க பிரைவேடைஸ் பண்ணீங்க, இவங்க ரெண்டு மண்டலத்துல பண்றாங்க அப்படின்னு சொல்றதுதான் மக்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்போ இப்ப நீங்க உங்களுக்கு இந்த வித்தியாசம் புரியுதுன்னு நினைக்கிறேன். நம்ம திமுக குரலா ஏங்க இல்ல ஏங்க அப்பயும் நடந்ததுங்க, அப்பயும் நடந்தது.
சார், அப்போ இந்த அளவுக்கான போராட்டங்கள் வரல இல்ல சார், காம்ப்ரமைஸும் அவங்க நடந்தது
அப்பயும் நாங்க வந்து கவர் பண்ணிருக்கோம். மா சுப்பிரமணியம் வந்து இதுவா பேசியிருப்பாரு, இன்னைக்கு ஒரு நேர்காணல் கூட அதை நாங்க பயன்படுத்துறோம்னு வைங்களேன். அப்பயும் நடந்தது. எப்போதுமே you have to be with the people. அதுல இருந்து யாரு கடைநிலையில இருக்காங்களோ அவங்க பக்கம் நிற்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து அதனால அது எதிர்கட்சியின் வாய்ஸ் கிடையாது, எதிர்கட்சியோடைய குரலாக இருக்கணும்னு அவசியமும் கிடையாது, அவசியமும் கிடையாது.
சார். KARUNANITHI அவர்கள் ஆட்சி காலத்துல அரசுல இருந்தபோது திமுக அரசு பத்திரிகையாளர்களை எதிர்கொண்ட விதமும் இப்போ முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகையாளர்களை எதிர்கொள்ளும் விதமும் அப்படின்ற வித்தியாசத்தை பார்க்க வேண்டிய ஒரு வித்தியாசம் இருக்கா சார்?
Irrespective of political parties, அவங்களுக்கு பிடிக்காத ஊடகங்களை அவங்க வந்து இப்படிதான் நடத்துவாங்க.
இப்படிதான் நடத்துவாங்க,
JAYALALITHA பீரியட்ல கோபாலன் அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு, ஹிந்து மேல தாக்குதல் நடந்துச்சு. திமுக பீரியட்லயும் இப்படிலாம் நடந்தது. ஸோ எல்லாருமே இந்த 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 சைக்கிள் வந்து ஒரு சைக்கிள், அது எப்போதுமே நடக்குங்க.
சார். இப்போ ஒவ்வொரு கட்சியுமே தனக்கான ஊடகம் அப்படின்னு வச்சுக்கிட்டா அப்படிதான் ஊடகவியலாளர்கள் இருக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் ஏற்படுது இல்லை சார்? அதுக்கு உங்களுடைய வெளிப்படையான பதில் என்ன?
நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லணும்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் என்டிடிவியில் ஒர்க் பண்ணேன். அது வந்து எந்த கட்சி சார்ந்தும் இல்லாமல் இருந்தது.
சார்பும் கிடையாது.
பட் அதுக்கடுத்தது நான் சன் News போனேன். சன் நியூஸ்ல வந்து அது வந்து உங்களுக்கே நல்லா தெரியும், அது வந்து திமுக சார்பு நிலை. இப்போ என்னடா நம்ம போய் dmk க்கு ஃபேவரா News பண்ண முடியாது, ADMK வை எதிர்த்தும் ADMK ஆதரவும் பண்ண முடியாது, திமுகவுக்கு எதிராகவும் பண்ண முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு then I came up with plan, நம்ம மெடிக்கல் ப்ரோக்ராம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு ஒரு
அரசு வேணாம்.
மெடிக்கல் ப்ரோக்ராம் ஆரம்பிச்சு அது ஹிட் ஆயிடுச்சு. அப்போ அதுல என்ன dmk நோய், ADMK நோய், ஒன்லி நோய் கூட தான் நான் டீல் பண்ண போறோன்ட்டு I went. அதுக்கப்புறம் அங்கேயும் வந்து டாக்குமெண்ட்ரி, அது ஃபீச்சர்ஸ் லைக் மக்கள் சார்ந்த இஷ்யூஸ், அது மாதிரிலாம் நான் நிறைய பண்ணேன். அப்போ அந்தந்த அந்த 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 நிறுவனங்கள் உங்களை வந்து பெருசா ப்ரெஷர் பண்ணாது. உங்களுக்கு திறமை இருக்குன்னு நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா அவங்க அந்த நிறுவனங்கள் உங்களை விடவும் விடாது, அவங்க வச்சுக்கிறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. ஸோ வேறவர் you can, நீங்க வந்து நேர்மையா இருக்கணும்னு நினைச்சா அது எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். அது அவங்க இந்த இந்த கட்டாயத்துக்கு ஆளாக்கப்படணும்னு அவசியம் கிடையாது. பட் அங்கேயே ஒரு நிறுவனம் எப்படி சொல்லுதா அவங்களுக்கு நாங்கள் சொம்படிப்போம் அப்படின்னா அது மாதிரி ஆட்களும் இருப்பாங்க. அது அது எல்லா இடத்துலையும் உண்டு.
சார், தமிழக அரசினுடைய இந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சியில கடன் சுமை அப்படிங்கிறது ரொம்ப குற்றச்சாட்டா முன்வைக்கப்படுது. அது போக ஊழல் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது.
ஓகே,
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று சொல்லப்படுது.
ஊழல் ஊழல்
ஆமா சார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சொல்லப்படுது சார். ஆனா முதலமைச்சர் சமீபத்துல பேசும்போது கூட அமைதியான தமிழகம் அப்படின்ற மாதிரியான, ஏன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு பேருக்கு பணி நியமன ஆணை வழங்கக்கூடிய விழாவுல பட்டியலிட்டு பேசும்போது குறிப்பிட்டு சொல்றார், சட்டம் ஒழுங்கு மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ன்ற மாதிரி சொல்றாரு. இப்போ குற்றச்சாட்டுகள் அவரை சென்று சேரலன்னு எடுத்துக்கலாமா, இல்ல என்னுடைய ஆட்சியை யாரும் குறை சொல்லக்கூடாதுன்ற ஒரு அஜெண்டா வச்சிருக்காரு?
என்னுடைய ஆட்சி நல்லா இல்லைன்னா அவர் எப்படி சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
குறைஞ்சபட்சம் கரெக்ட் பண்ணிக்கலாமே சார்.
எப்படி சொல்ல கரெக்ட் பண்ண எப்படி வெளியில சொல்வாரு? அவருக்கு தானே தெரியும். இப்ப ஓரணியில் Tamil Nadu அப்படின்றதோடைய உள்ளர்த்தம் என்ன?
எல்லாரும் ஒரு பக்கம்
யாரெல்லாம்?
திமுக காரங்களாம் அப்படின்னு வச்சுக்கோங்க சார்.
இல்லைங்க, திமுக இல்ல இல்ல அது ரொம்ப ஆழமா நீங்க பாத்தீங்கன்னா bjp தவிர மத்த எல்லா கட்சிகளும் ஓரணியில் வாங்க, அதுதான் அதோடைய மீனிங்.
மக்கள்
தி அதிமுக வேணாலும் நீங்க வாங்க, திமுக கூட்டணிக்கு வாங்க, அதுதான் ஓரணியில்.
திமுக கூட்டணி வந்துடணும்.
ஏன்னா எதுக்கு நான் இந்த சொல்றேன், அந்த அளவுக்கு they are desperate, அந்த அளவுக்கு அவங்க பயந்துருக்காங்க, அந்த அளவுக்கு அவங்க மேல நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து நீங்க ஓபிஎஸ் சந்திப்பு, ஓபிஎஸ் போய் அதை மீட் பண்ணது நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது எதற்கு எதை குறிக்குது? ஓபிஎஸ்னால ஒரு ஒரு பத்தாயிரம் ஓட்டு வந்தா கூட ஓகேன்ற நிலைமைக்கு தானே திமுக வந்திருக்கு. தேமுதிகவை கூப்பிட்டு பேசுறாங்க, வைகோவை இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க, பாமகவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இருக்கிற எல்லா கட்சியும் இந்த நாயகளுக்கு வந்துருக்கேன், நம்ம வின் பண்ணிடுவோம் அப்படின்ற டெஸ்பரேஷனுக்கு வந்துட்டாங்களோ அவங்க. அதைத்தானே அது காட்டுது. இந்த டெஸ்பரேஷன் காரணம் என்ன?
இது கூடுதல் பலமா நீங்க பாக்கலையா சார்? அதாவது பயத்தின் வெளிப்பாடு நீங்க எப்படி சார் சொல்றீங்க?
எப்ப ஏங்க உங்க no already if you had given ஒரு ஃபென்டாஸ்டிக் கவர்மெண்ட், ஒரு கொம்பனாலும் உண்மையிலே குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நீங்க எதுக்கு கூட்டணி?
இல்ல, அந்த இடத்துல அவங்களுக்கே டவுட் இருக்கு சார். அது
அப்ப அவங்களுக்கு டவுட் அவங்க சரியா கொடுக்கலாம் தான்.
ஆனா அதுக்கான ரிசல்ட்டை மாத்திரம்ன்ற நம்பிக்கையில கான்பிடன்ட்ல தான்
அதுதான். அப்போ நீங்க என்ன செய்திருக்கணும்? ஆட்சியை ஒழுங்கா நடத்தியிருந்தா நீங்க எதுக்கு ஓரணியில்றீங்க? நான் ஒரே அணி எப்படி சொல்லிருக்கலாம்ல. CONGRESS கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் மன்மோகன் சிங் ஆட்சிக்கு வந்த அந்த முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு எல்லா லெஃப்ட் ரைட்டு நம்ம dmk, எல்லா நிறைய கட்சிகள் அங்கம் வகிச்சு. அப்பதான் CONGRESS ஆட்சியின் மிகச்சிறந்த காலமாக இருந்தது. அதுக்கு அப்போ அப்பதான் நூறு நாள் வேலை திட்டம், பல்வேறு திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டது. அந்த ஆட்சி வந்து நல்ல ஆட்சியா இருந்தது. அதற்கு அடுத்த ஆண்டு CONGRESS எல்லா கூட்டணியும் லெஃப்ட் லாஃப்ட்லாம் கட் பண்ணி விட்டுச்சு. ஓகே, அவங்க ஓனா நின்னாங்க, dmk இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், ஓனா நின்னாங்க, வின் பண்ணாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் முடியல, புரியுதுங்களா? ஸோ ஒரு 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 அர ஒரு கட்சி ஒரு முறை ஒரு நல்லாட்சி கொடுத்துனா அதை மக்கள் கொண்டாடுவாங்க. அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்தது உங்களுக்கு இதுக்கு கூட்டணி கூட்டணியே தேவையில்லை. மக்கள் வந்து if they are happy they going to vote for you. அதுல என்ன மாற்றம் இருக்க போகுது? அப்ப இவங்க கூட்டணியை இன்னும் கட்சிகளை நம்பர் அதிகரிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு நம்ம இந்த இந்த நான்கரை ஆண்டு காலம் கொடுத்த ஆட்சி சரியில்லை. ஏன்னா ஐபி ரிப்போர்ட் சொல்லியிருக்கோம், அவங்க வேரியஸ் அவங்களுடைய கல எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் கம்பெனிஸ் சொல்லியிருப்பாங்க, இல்லைங்க சரியில்லைங்க, ரொம்ப மொக்கையா போயிட்டு இருக்குங்க, ஏதாவது பண்ணுங்க.
உளவுத்துறை ரிப்போர்ட்டே நிறைய வந்திருக்கும்
ஆமா, உளவுத்துறை ரிப்போர்ட்டும் போயிருக்கு, எல்லா துறையிலேருந்து போயிருக்குங்களா. அப்போ இதெல்லாம் வச்சுதானே அவங்க வந்து ஓகே இது வேலைக்காக நம்ம எல்லாரையும் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்றாங்க.
சார். இப்போ எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த பிரச்சார பயணம், அதுல கூடக்கூடிய கூட்டங்கள், இது காணொலி மூலியமா வேற மாதிரி கூட்டப்படும் கூட்டம்னு சொன்னாமே கூட பேசு பொருளாகு சார். எல்லா ஊடகங்களுமே கூடக்கூடிய கூட்டங்களே இது சாதாரண கூட்டம் இல்ல, திமுக அஞ்சுகிறதுன்ற மாதிரியான செட் பண்றாங்க சார்.
அது உண்மைதாங்க, அது உண்மைதான்.
இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குது?
சரி, நம்ம வந்து இந்த குரோனாலஜியை பார்ப்போமே. ஃபர்ஸ்ட் அவர் கோயம்புத்தூர், சேலம், கோயம்புத்தூர்ல தான் ஆரம்பிச்சாருன்னு நினைக்கிறேன்.
கோயம்புத்தூர்,
it was okay, பெருசாலாம் வந்து ஆமா பெருசாலாம் கூட்டம் கூடலை, கூட்டம் ஓகேவா இருந்தது.
மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளியம்மன் கோயில்,
பட் ஆஸ் he கோஸ் ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது கூட்டம் வந்து அதிகமாக இருந்துச்சு. உண்மையிலே எல்லா அரசியல் கட்சிகளும் காசு கொடுத்து கூடும் கூட்டுவாங்க. ஆனா காசு கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டத்தோடு சேர்ந்து தன்னெழுச்சியா வந்தவங்களும் இந்த அதுல இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இங்க வந்து இவங்களுக்கு ஆஹா என்னடா கூட்டம் நிறைய கூடுது அப்படின்னு சொல்லிட்டு தான் டமால்னு ஒரு அஸ்திரத்தை இறக்கி விட்டாங்க. அதுதான் உங்களுடன் ஸ்டாலின் இறக்கி விட்டாங்க. அது வந்து ஓரணியில் Tamil Nadu விட்டாங்க. ஓரணியில் Tamil Nadu இங்கே எடப்பாடியோடைய கேம்பெயின் போயிட்டு இருக்கோம். இங்கே ஓரணியில் Tamil Nadu அமைச்சர்கள்லாம் போயிட்டு வீடு வீடா கேட்பாங்க. இவர் கூட ஃபோனில் பேச, மா காஃபிலாம் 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 கொடுத்தேன் சார் அப்படின்னா, காஃபிலாம் கொடுப்பேன்னு தெரிஞ்சா நானே வந்துருப்பேனுங்க அவங்களாம் சொல்லி வந்து அதை அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் நான் போறேங்கன்ட்டு.
அதாவது அவங்க டவுன் டு எர்த்தா அவங்களோட
ஆனால் அது டேக் ஆஃப் ஆகலை. டேக் ஆஃப் ஆகாம இந்த பக்கம் ஓர இது இப்போ எடப்பாடியோடைய பல் அவருடைய கேம்பெயின் வந்து ஹிட் ஆக ஆரம்பிச்சுது. என்னடா இது ஹிட் ஆகுதுன்னு மறுபடியும் வந்து உங்களுடன் ஸ்டாலின் ஒன்று போட்டாங்க. வாங்க எல்லாருக்கும் ஒரே இடத்துல எல்லா இவ்வளவு வருஷம் செய்யாத எல்லா சேவையும் ஒரே நாள்ல செஞ்சு கொடுத்துருவோன்ட்டு அரசு அலுவலர்கள்லாம் கூப்பிட்டாங்க ஒரு இடத்துல. அதுவும் வந்து பெருசா டேக் ஆஃப் ஆகல. இதுவும் டேக் ஆஃப் ஆகல. என்ன பண்றதுன்னா ஹாஸ்பிட்டல் உட்காந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுங்க.
சார் இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா திமுக செய்யக்கூடிய எல்லா விஷயமுமே டிராமாட்டிக்கா இருக்கு அப்படின்றதுதான் உங்களுடைய பாயிண்டா எடுக்கலாம் சார். இப்ப என்னன்னா மக்களோட அவங்களுடைய ஸ்கீம் ரொம்ப கவர்ச்சியா இருக்கு, பட் மிங்கிள் ஆகல, மெர்ஜ் ஆகல அப்படின்றது.
சரியா எக்ஸிக்யூட் ஆகலைங்க, இப்போ செயல்படுத்த முடியல.
ஓகே,
இப்போ உங்களுக்கு பட்டா வேணுமா, சிட்டா வேணுமா?
சார், ஆப்போசிட் பார்ட்டியா இருக்கும்போது அந்த அளவுக்கு ஒரு வீரியமா செயல்பட்ட அவங்க அதே ஆளுங்கட்சியா இருக்கும்போது பண்ண முடியல அப்படின்னா அது அவங்க பண்ண தெரியலன்றதை நம்ம எடுத்துக்க முடியாது சார். அப்ப அவங்க செய்யற விஷயங்கள், குற்றங்கள்
இல்ல இல்ல பண்ண இல்ல இல்ல அவங்களுடைய நோக்கம் மாறிடுதுன்றாங்க. நோக்கம் வந்து நம்ம வந்துட்டோம் சம்பாதி, பத்து வருஷத்துக்கு அப்புறம் வரோம், அட்ரா எவ்வளவு எவ்வளவு முடியுதோ காசடி.
இது மக்களுக்கு தெரியுது சார் தெளிவா.
மக்கள் தெரியுமே கிளீனா. மக்கள் வந்து மிகப்பெரிய புத்திசாலிங்க. நீங்க நினைக்கிறீங்க அவங்க வந்து மக்கள் வந்து முட்டாள்கள்னு, மக்களை விட புத்திசாலிகள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. பெரும்பாலான நேரங்களில் அரசியல் தலைவர்கள் தான் மக்கள் அளவுக்கு அறிவாளிகளா இல்லாம போயிடுறாங்க. இவங்க வந்து இன்னும் அப்டேட் ஆகல, மக்கள் பயங்கர அப்டேட்ல இருக்காங்க. So they know. அப்போ இவங்க அதுக்கு அடுத்தது இப்போ வந்து இப்போ எடப்பாடிக்கு கூடுகிற கூட்டம் ஃபைன், ரைட். பட் என்ன எட்டு மாசம் இருக்குல்ல எலெக்ஷனுக்கு, எட்டு மாசத்துக்கு இப்போ ரெண்டு மாசத்துலயே மூணு மாசத்துலயே முடிச்சிட்டாருன்னா அவர் என்ன பண்ணுவார்? அப்புறம்
கேம்பெயின் சுற்றுப்பயணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாரு? ரெண்டாவது ரவுண்டு போவாரா? ரெண்டாவது ரவுண்டு போகும்போது இதே மாதிரி கூட்டம் வரலன்னா போகாமலாம் இருக்க முடியாதுல்ல. இவர் பிரச்சாரம் பண்ணிட்டு எல்லா ஊர்லயும் வந்துடுறாரு. அதுக்கடுத்து அங்க திமுக போகும், அதுக்கடுத்து தவெக போகும், அதுக்கடுத்து naam tamilar போவாங்க.
ம்
அப்ப எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுவாங்க. அப்ப ரெண்டாவது ரவுண்டு இவர் போனாருன்னா கூட்டம் வரலன்னா எதுக்கு நான் சொல்றேன்னா, எஸ் இன்னைக்கு அது இன்னைக்கு கூட்டம் நல்லா இருக்கு, ஆனா ரொம்ப சீக்கிரமே இதை ஆரம்பித்து விட்டார் அப்படின்றது தான் என்னுடைய my understanding வந்து.
சார், இப்ப ADMK மேல வைத்த குற்றச்சாட்டுகள், எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வந்த பிறகு அவருடைய தொடர் தோல்விகள், கட்சி ஒருங்கிணைப்பா இல்ல, கேண்டிடேட்டை நிறுத்தின விதங்கள், ஏன்னா யாரோ எல்லாம் கூப்பிட்டு கேண்டிடேட்டை நிறுத்தினா சொல்லி குற்றச்சாட்டுகளா விமர்சனங்களா வைக்கிறாங்களே சார். இப்ப அது எல்லாமே இந்த எலெக்ஷன்ல எடப்பாடி கே பழனிசாமி அப்படிங்கிற ஒற்றை தலைமை, ஆளுமை மிக்க தலைவர் அப்படின்றதுனால அடிபட்டு போகும் நீங்க ஒரு நம்பிக்கை வைக்கிறீங்களா?
இல்லைங்க, இது வந்து இபிஎஸ்க்கு கூடுகிற கூட்டம் வந்து இபிஎஸ்ஸின் மேல உள்ள ஈர்ப்பை விட திமுகவின் மீது உள்ள அதிருப்தி தான் அது. ஓகே, இந்த அதிருப்தி தான் அவரை எப்போதுமே மக்கள் வந்து இப்ப அதிமுக காரர்கள் தொடர்ச்சியா அதிமுக ஓட்டு போடுறவங்க இந்த பிரச்சனை வரும்போது ஏங்க ரெட்டலை எங்க இருக்குது அங்கதாங்க நம்ம, அது ரெட்டலை தாங்க எங்களுக்கு ADMK அப்படின்னு தான் அவங்களோட நிலைப்பாடு. அவங்க எப்படியா இருந்தாலும் அதிமுக தான் போடுவாங்க. திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க, திமுக வந்து உடன்பிறப்பா இருக்கிறவங்க எல்லாம் திமுக தான் ஓட்டு போடுவாங்க, ரைட்டுங்களா? இதில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறது யாருன்னா எந்த கட்சியும் சாராத ஒரு ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ் இருக்காங்களே அவங்க தான்.
இந்த முறை யாருக்கு போடுறது அப்படின்றது.
இந்த முறை யாருக்கு போடுறது? ஏன்னா இவங்க திமுகனா திமுக தான் போவாங்க, என்ன செஞ்சாலும் திமுக தான் போவாங்க. இவங்க அதிமுகனா அதிமுக தான், என்ன செஞ்சாலும் அதிமுக தான் போவாங்க. bjp னா என்ன செஞ்சாலும் bjp தான். அப்ப இந்த ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ், அன்டிசைடட் ஓட்டர்ஸ் யார் பக்கம் ஸ்விங் ஆகுறாங்க, அதுதான் வெற்றி தோல்வியை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒன்று. அப்ப இந்த வாட்டி அது யாருக்கு ஸ்விங் ஆக போகுதுன்றதை பொறுத்து தான் நம்ம அதை சொல்ல முடியும்.
ஸோ அந்த பாஜக ADMK இது பேஸ் லெவல்ல லிக்யூடா ஜெல் ஆகல அப்படின்றது குற்றச்சாட்டா வைக்கலாம்.
இல்லைங்க, நான் கூட தொடக்கத்துல அது செட் ஆகாது அப்படின்னு நினைச்சேன். இன்னைக்கு வந்து தேர் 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 ஃப்ரெண்ட்லி அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. பாஜகவோட எது பாஜக கூட்டணினால அதிமுகவுக்கு ஒரு பலகீனம் வருமா அப்படின்னா அது வந்து கொஞ்சம் இப்போ கேள்விக்குறியா தான் இருக்கு. முன்னாடி இருந்த விட இப்போ ஆமா இப்போ வந்து ஓரளவுக்கு மக்கள் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
முன்னாடி வரும்னு சொன்னோம், ஆனா இப்போ ஆனா இப்போ கேள்விக்குறியா இருக்கு.
பட் இருபத்தி ஆறு என்பது தேர்தல் இதற்கு முன்பு நடந்த தேர்தலை விட மிக வேறுபாடானது, வித்தியாசமானது. இது முதல் நாலு முனை நாலு முனை போட்டி நடக்குது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, naam tamilar கூட்டணி, naam tamilar, அதுக்கடுத்து vijay. இந்த நான்கு four front four corner election. இதுக்கு முன்பு இருந்த எல்லா டேட்டாவும் வச்சுட்டு நீங்க இதை பேச முடியாது. இது இது வந்து புது ட்ரெண்ட்.
யார்கிட்ட இருந்து ஷேர் எப்படி பிரியுன்றதே ஓட்டு யாருக்குமே தெரியாது.
யாரு அள்ளிட்டு போக போறான்னு தெரியல. விஜய்க்கு தூக்கிட்டு போக போறாளா இல்ல வந்து, ஆனா ஒண்ணு, vijay சுத்தி தான் எல்லாமே நடக்குது.
ம்
vijay என்ன மூவ் பண்ண போறாருன்றதை பார்த்துக்கிட்டு தான் மற்ற அரசியல் கட்சிகள்லாம் தங்களுடைய நகர்வை நகர்த்திட்டு இருக்காங்க அப்படின்றது தான். அதுதான் அது வந்து அடிப்படையான ஃபேக்ட். அதை நம்ம ஒத்துக்கணும்.
சார், கடந்த பத்து ஆண்டுகளா திமுக எதிர்கட்சியாக செயல்பட்ட விதம், செய்த போராட்டங்கள், அது எல்லாமே நீங்களே பார்த்திருப்பீங்க சார். இந்த நான்கு ஆண்டுகள் ஆல்மோஸ்ட் அஞ்சு வருஷம்னு வச்சுக்கலாம் சார், ADMK எதிர்கட்சியாக செயல்பட்ட விதம் அப்படிங்கிறத பிரிச்சு பாக்குறீங்களா? குற்றச்சாட்டுகள் தான் முன்வைக்கிறேன்.
ஏங்க, ADMK எங்கெங்க செயல்படுச்சு? தூங்கி இருந்தது. ADMK எடப்பாடி சரியாக செயல்படாத செயல்படாத காரணத்தினால் மட்டுமே Annamalai லைம்லைட்ல இருந்தாரு. ரைட்டுங்களா? Annamalai இந்த மீடியா ஊடகங்களையும் அவர் பண்ண பாலிடிக்ஸையும் யாரு பண்ணியிருந்துருக்கணும்?
ADMK
ADMK பண்ணியிருந்துருக்கணும். அவங்க பண்ணவே இல்லை. இப்பதானங்க எடப்பாடி வராரு. வந்து முன்னாள் எங்க சேலத்துல தான் அந்த பெரும்பாலான நாட்கள். அவர் க கட்சி ஆஃபீஸ்க்கு எங்க போனாரு? ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி இல்லை மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் கட்சி ஆஃபீஸ் போவாரு. இதான ஃபேக்ட். இன்னைக்கு தான் அவங்க இதை முன்னாடியே பண்ணியிருந்தா இன்னும் பெட்டர். அவங்க இந்த bjp கூட்டணியை கூட தவிர்த்துருந்துக்கலாம். இந்த அவர் நம்பி இருந்திருக்க மாட்டார். ஆகா, நம்மளுக்கு இவ்வளவு எதிர்பார்ப்பு இருந்தா முன்னாடியே நம்ம பண்ணிருக்கலாமே இப்போ கூட அவருக்கு தோணலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக தேர்தலை எதிர்கொள்ளும் போது இந்த Dravida model two point two அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி உள்ளபடியே அவங்க நம்பிக்கையோடு இந்த தேர்தலை எதிர்கொள்றாங்க அப்படின்றது வெளிப்படையா சொல்ல முடியும்.
நம்பிக்கையோட பணம் எதிர்கொள்ளலை அப்படின்னு தான் நான், அதுதான் ஃபேக்ட். அவங்களுடைய அவங்க எடுத்த சர்வேல பல இடங்கள்ல ரெட்டும், பல இடங்கள்ல ஆரஞ்சும், சில இடங்கள்ல மட்டுமே பச்சையா இருக்குது அப்படின்னும் போது they how they can how can they be very confident?
திமுக இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அமைச்சர்கள், இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இன்னும் பிரசன்ட்ல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கூட ADMK ப்ராடக்டா இருக்காங்க சார். இப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? மக்களுக்கு இதனால என்ன சொல்ல வர்றாங்க திராவிட கட்சிகள் அப்படின்றது கேள்வி.
இல்லை, இன்னைக்கு அவங்க ADMK அமைச்சர்களாக பார்க்கப்படலைல்ல. இப்போ சேகர் பாபுவா இருக்கட்டும், செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க வந்து எதிர்கட்சியிலேருந்து ப்ரூவ் பண்ணிட்டு வராங்க. அப்போ வந்து எப்போதுமே வெளியூர்ல வெளியூர்காரனுக்கு தானே மதிப்பு, உள்ளூர் மூலம்னு சொல்லுவாங்களே. உள்ளூர்ல எவ்வளோ பெரிய திறமைசாலியா இருந்தாலும் அவனுக்கு மதிப்பு அவ்வளோ இருக்காது. சரி, it is not a big issue. அவன் எங்க இருந்தாலும் என்ன சொல்றது, திமுக குடும்பத்திற்கு விசுவாசியா இருக்கிறது அவங்களுக்கு முக்கியத்துவம் தரப்படுது, அவ்வளவுதான்.
திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் குடும்ப முக்கியமா சொல்ல போனா பெரிய பெரிய மக்களுடைய இடர்பாடுகள் பிரச்சனைகள்ல கூட அவங்க சரியான ஒரு எதிர்வினையை ஆற்றல அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்தாலும் அவங்க இன்னும் கூட்டணியிலே தொடர்றாங்க. கூட்டணி மிக பலமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன காம்ப்ரமைஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ திமுக கூட்டணியில் எந்த இதெல்லாம் பெரிய கட்சி சொல்லுங்க, அவ்வளவுதான்.
விசிகா ஃபர்ஸ்ட் சார், CONGRESS, கம்யூனிஸ்ட்,
விசிகா, CONGRESS, கம்யூனிஸ்ட் மூணு லட்சம் மூணு லட்சம் மூணு லட்சம் ஆறு லட்சம் ஓட்டு இருந்தாலே ரெண்டு கட்சிக்கும் சேர்ந்து இருக்காது. பட் ஆனால் இப்போ வேற என்ன ஆப்ஷன் இருக்கு அவருக்கு? திருமாவுக்கு bjp ADMK அலையன்ஸ்ல அவரால் போய் சேர முடியாது, கம்யூனிஸ்டுகளால சேர முடியாது. தாவைக்கால அவர் சேர்றதுக்கு, அந்த கூட்டணிக்கு அவர் போய் சேர்றதுக்கு அவர் விரும்பல. அது என்ன காரணம்னு நமக்கு தெரியல.
ஏற்கனவே தேமுதிக பட்ட அனுபவம் அது மாதிரி
இல்லை, தேமுதிக வந்து வேற டிஃப்ரெண்ட் கேம் பிளானுங்க. அது அவங்களுக்கு ஏங்க ஒரு அஞ்சு கட்சி சேர்ந்து திமுக திமுக அதிமுக தோ தோற்கடிச்சிட்டு மக்கள் மக்கள் நல கூட்டணி வின் பண்ணிடும் நினைப்பாங்க. இந்த அது எல்லாமே dmk வீக்கன் பண்றதுக்கு ஏடிஎம்கேவை ஜெயிக்க வைக்கிறதுக்கான ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ஸ்ட்ராட்டஜி.
ஆனா இப்போ திருமா என்ன சொல்றாரு, இந்த பாஜகவை உள்ள விடாம தடுப்பதற்கு திமுகவால மட்டும்தான் முடியும், என்னுடைய சக்தி என்னன்றது எனக்கு தெரியும். ஆனா திமுகன்றது பெரிய சக்தி கூட நான் இணையும் போது அவங்களுக்கு நான் இதை இதை தடுக்கிறதுக்கு நான் பயன்படுறேன்னு ஒரு தர்க்க ரீதியா ஒரு ஒரு வாதத்தை வைக்கிறார். அதை சொல்றது சரிதான். அதற்காக எதையுமே கண்டுகொள்ளாமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
நீங்க சொல்ற இந்த விஷயமே பொய்ன்னு சொல்றாங்களே சார். பாஜகவோடு திமுகவே கூட்டணியில தான் இருக்கு, பல விஷயங்கள்ல அவங்க வேணும்னா டெல்லி போய் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்களே சார்.
ஏங்க அதை தானே vijay சொல்லிட்டு இருக்காரு. சி நான் ரொம்ப சரியா வார்த்தையை சொல், தர்க்க ரீதியாக ஃபார் ஆர்குமெண்ட், தர்க்கம் பண்ணுவதற்கு இது சரியான வாதம்.
அப்புறம் எப்படி சார் தேமுதிக? ம் சரி,
ஆனா அப்படிதான் ரியாலிட்டி இருக்கா அப்படின்னா ரியாலிட்டி இல்லையே.
ரியாலிட்டியில இல்ல
அவர்கள் அதிமுக கூட்டு பாஜக கூட்டணியை விட திமுக பாஜக கூட்டணி தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. ஆனா அது மறைமுகமா இருக்குது. ஓகே, இப்ப எனக்கே ஒரு சந்தேகங்க, இங்க வந்து ADMK ஆட்சி அமைக்கும், ரைட்டுங்களா, வெற்றி பெற்றால் அப்படின்னு ஏன் அமித்ஷா சொல்ல மாட்டேங்கிறாரு? bjp யும் பங்கு பெறும், bjp யும் பங்கு பெறும்னா மக்கள் மக்கள் கடுப்பானா, எங்கன்னா bjp இங்க வந்து ஆட்சி பண்ணுவீங்களா, மினிஸ்ட்ரியில இருப்பீங்க, ஆனா மக்கள் மக்கள் கடுப்பானா கடுப்பாக மாட்டாங்களா?
கூட்டணி ஆட்சி
மக்கள் கோபத்தை யார் உருவாக்குறா?
bjp
அமித்ஷாவே உருவாக்குறாரு. அதனால யார் பயனடைய போறா இன்னைக்கு?
திமுக.
திமுக. அப்ப இதுல என்ன தெரியுது அவங்களுக்கு?
சரி,
அவர் யார் பக்கம் கூட்டு யாருக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காருன்ட்டு? ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு சிஎம் கேண்டிடேட்னு அவர் சொன்னா என்ன? இப்போ ஏடிஎம்கேல இருந்து யாராவது சிஎம் கேண்டிடேட்டா வருவாங்கன்னு எதுக்கு சொல்றாரு?
இதெல்லாம் வேணும்னே ட்விஸ்ட் சொல்ற மாதிரி
வேற எனக்கு என்னவோ அமித்ஷாவும் திமுகவும் கூட்டணியில் இருக்காங்கன்னு தான் தோணுது.
சார். நிறைய கேள்விகள், ஒரு ரம்யமான பேட்டினே சொல்லலாம். கருத்துக்களுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க, thank you.
நேயர்களே, மீண்டும் வேறொரு நிகழ்ச்சி சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நன்றி.